விழுப்புரம் தொகுதியில் போட்டியிடும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வேட்பாளர் ரவிக்குமாருக்கு ஆதரவாக அக்கட்சியின் தலைவர் திருமாவளவன் உளுந்தூர்பேட்டையில் பரப்புரை மேற்கொண்டார். திமுக கூட்டணியில் விழுப்புரம் தொகுதி விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. இங்கு தற்போது மக்களவை உறுப்பினராக உள்ள ரவிக்குமாரே மீண்டும் போட்டியிடுகிறார். இந்நிலையில் அவரை ஆதரித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது பேசிய அவர், வரும் நாடாளுமன்ற தேர்தல் இந்திய மக்களுக்கும் பாஜகவிற்கும் நடைபெறவுள்ள மாபெரும் போர் என தெரிவித்தார். மேலும் முதலமைச்சர் ஸ்டாலினின் முயற்சியால் மம்தா பானர்ஜி, அரவிந்த் கெஜ்ரிவால், தேஜஸ்வி யாதவ் போன்ற மாபெரும் தலைவர்கள் அனைவரும் ஒரே அணியில் இணைந்துள்ளனர் என்றும் பாராட்டு தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், திமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு அனைத்து தொகுதிகளின் வெற்றிக்கும் விடுதலை சிறுத்தைகள்தான் காரணம் என்று கூறும் அளவிற்கு தொண்டர்கள் கடுமையாக உழைக்க வேண்டும் என்று கூறினார்.